என்ன அன்பு வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு சஷ்டி இல்லையா, முருகனுக்கு உகந்த நாள். அதனால் இங்கே வேலாயுதம்பாளையத்தில் இருக்கிற முருகப்பெருமான் எப்படியோ கதவு சாத்துறதுக்கு முன்னாடி பார்த்தாச்சு. போகிற வழியில தான் கபிலர் மலை இருக்குதுன்னு காட்டுது கூகுள் மேப்பில். முடிஞ்சால் அங்கேயும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு, அது ஒரு அற்புதமான ஒரு மலை தான். ஒரு பதிமூணு கிலோமீட்டர் இருக்குது. இது கரூர் மாவட்டம்னா அது நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வரும்போது அந்த வழியை தான் நம்ம வந்தோம். நம்ம இது தூரமாக இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டே பார்த்து பார்த்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஆற்றுக்கு இந்த பக்கம் வந்து வேலாயுதம்பாளையத்தில் இருக்கிற புகழி மலையை பார்த்தோம். ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்கிற கபிலர் மலையை பார்க்க போகிறோம். போகலாமா? அங்கே பாருங்கள், இதான் காவேரி ஆறு. தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக நிறைய இருக்குது. செக் போஸ்ட் வந்துருச்சு. நான் வச்சுட்டு அந்த பக்கம் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா போலீஸ்காரரெல்லாம் இருக்கார், பார்த்தாங்கன்னா கத்துவாங்க. மணி பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆகுது. போகிற வழியெல்லாம் தென்னந்தோப்பாகவே இருக்குங்க, சூப்பராக இருக்குது. பதிமூணு கிலோமீட்டர் காட்டுது. அப்படியே பொறுமையாக போயிட்டே இருக்கிறேன். டர்னிங் நிறையா இருக்குங்க. நம்ம ஊர்லேயே இந்த முருகப்பெருமானோட கோவில் வந்து சின்ன சின்ன குன்றுகளை அமைஞ்சிருக்கு. நிறைய இடங்கள் இருக்குது. ஒரு நாள் நான் பிளான் பண்ணி அந்த இடங்களுக்கெல்லாம் போய் பார்ப்போம். அது நிறைய பிளான் எல்லாம் இருந்துச்சு நமக்கு. அந்த பிளான் எல்லாம் சரி வரல. ஏன்னா அந்த நேரமும் காலமும் நமக்கு ஒத்து வரணும். காலையிலேயே வந்திருக்கணும். இந்த மாதிரினா ஆறு மணிக்கு வந்திருந்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற ஒரு சில இடத்துக்கு கோயிலெல்லாம் பார்த்துட்டு சும்மா ஜாலியாக போகலாம். வா, கபிலர் மலைக்கு இன்னும் ரெண்டு கிலோமீட்டருங்க. கரும்பு தோட்டமாக இருக்குது.
கபிலர் மலை தெரியுதுங்க. ஆனால் வந்து மலைக்கு மேலே போக முடியுமான்னு தெரில. கோவில் நாலு மணிக்கு தான் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நேரம் பார்க்க முடிஞ்சால் போய் பார்க்கலாம். பார்க்கலாம், பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரெண்டு மரங்களுக்கு இடையில ஒரு மலைக்குன்று எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மலைக்கு மேலே உச்சி பிள்ளையாருன்னு ஒரு கோவில் இருக்குது. சிவலிங்கம் மாதிரியே இருக்குது அந்த மலை, முருகப்பெருமானோட கபிலர் மலை. சல்லுன்னு போகிறாங்க. வந்துட்டேங்க கபிலர் மலைக்கு. ரெண்டு நாய்ங்க தூங்கிட்டு இருக்குது. அடிக்கிற வெயிலில் ரெண்டு பேர் பாருங்க என்ன படுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு. எந்திரிச்சிச்சா? நம்மக்கிட்ட வாங்கின ஒரு பிஸ்கெட் இருக்குது, அதை போடுவோம். மூணு பேர் இருக்காங்களா? இப்போதான் தூங்கி எந்திரிச்சு வருது. எடுத்துகிட்டு போதா? சாப்பிடு சாப்பிடு. நாய்க்குட்டிங்களுக்கு அந்த பிஸ்கெட்டெல்லாம் போட்டாச்சுங்க, அதை சாப்பிட்டுட்டு இருக்குது. வந்துட்டோம். இது என்ன கிணறா? இங்கே பாருங்கள், பியூர் தண்ணியாக இருக்குது, போட்டு மூடி வச்சுக்கிறாங்க. அடிவாரத்தில் இருக்கிற விநாயகர் கோயில், வரசித்தி விநாயகர். ஓம் முருகா.
வேதகிரி ஈஸ்வரர் ச இர் போட்டிருக்கு. சப்த ரிஷீஸ்வரர் சப்த ரிஷி ரிஷி ரிஷிஸ் ரிசீவர் சப்த ரிசீவர் ஆசிரமம் கபிலர்மலை. இங்கே இது ஆசிரமமா என்னன்னு தெரியலையே, இங்கே இருக்கும், பூட்டி வச்சுக்கிறாங்க. இது வீடு. போகலாங்க வாங்க.
அது நாலு நம்பர்ல எழுத அடிச்சிருக்குது. அது அனுப்பவே இல்லை நீ ஸ்கிரீன்ஷாட்ல.
முருகா.
அதைத்தான் போடலான்னு வச்சிருந்தேன் நான். சைபர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சைபர்.
கிட்டக்க ஒரு சின்ன மலையில் முருகப்பெருமான் இருக்கிறாரு. ஒரு நானூறு நானூறு படிக்குள்ளே தாங்க இருக்கும். இங்கே அறை இருக்குது, இங்கே இடும்பன் சன்னதி இருக்குது. இடுமா இடும்பன் சன்னதியை வணங்கிக்குவோம். இங்கே ஒரு பாருங்க விநாயகர் இருக்கிறாரா. சுற்றி வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஒரு அறை மாதிரி இருக்குது. நல்லா குப்பை அடைஞ்சு கிடக்கு. இது ஒரு இயற்கையான அமைஞ்ச ஒரு குகையாக இருக்கணும். அப்போல்லாம் உள்ள தவம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. இங்கே வள்ளியை வந்து வேடன் ரூபத்தில் முருகப்பெருமான் வருவார் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து இது சுதை சிற்பமாக பண்ணி வச்சுக்கிறாங்க. முருகா இங்கே அவரோட திருமணம் நடக்கிற மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்க. அங்கே முருகர் இருக்கிறாருமா பாறை மேலே, விநாயகர். இங்கே குரங்குகள் அதிகமாக இருக்குது. இங்கே ஒரு சிற்பம் இருக்குது. முனிவர் வந்து மயில் சிவன் சிவலிங்கத்தை வணங்குற மாதிரி. இது பாருங்கள், எவ்வளோ பெரிய பாறையை தூக்கி கட்டியிருக்காங்க பாருங்கள், ஸ்டெப்பு ஸ்டெப்பாக. அது இயற்கையாக இருக்கா இல்லை அப்படியே இருக்கான்னு தெரில. இந்த இடம் இது எல்லாமே கட்டணும் கட்டுன மாதிரி தான் தெரியுது.
வந்துட்டோம். இந்த ஃபுல்லாக குரங்குகளை கண்டாதான் பயமாக இருக்குது. கோயில் திறந்துருக்கான்னு. கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. கோவில் சன்னதி சாத்தியிருக்கு. நாலு மணி டைமில் தான் திறப்பாங்க. அப்போ தான் பூஜை பண்ணுவாங்க. இதுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. நம்ம இந்த வழியாக வந்தோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே ஒரு வழி இருக்குது பாருங்கள். இந்த வழி எங்கே போகுதுன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு படிக்கட்டு இருக்கா. இது வந்து இந்த மலையோட உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகுது. இங்கே ஒரு வழி இருக்க மாட்டேங்குது. இந்த பக்கம் பாதை இருக்குது. அது இது எங்கே போகுதுன்னு தெரியல, இது எங்கே போகுதுன்னு தெரியல. டோட்டல் முருகர் கோவில் இதுதாங்க. உள்ளே கொஞ்சம் சன்னதி சாத்தியிருக்கு, இருந்தாலுமே வீடியோ எடுக்க முடியாது. அவங்க பூசை பண்ணுறவங்க ஐயருங்க அங்கே சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிகிட்ருக்காங்க. பண்ணிவிட்டு சாயந்தரத்துக்கு அந்த நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு அது பண்ணுவாங்க சாமிக்கு. இந்த பக்கம் இந்த வழியாக நீங்கள் ஏறி வரலாம் மாட்டேங்குது. அந்த தேர் வீதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த பக்கம் கேட்டு போட்டுருக்காங்க. பொதுவான வழி அங்கே இருக்க மாட்டேங்குது. இது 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 ஒரு பாதை. பழனியில் எப்படி ரெண்டு பாதையோ அந்த மாதிரி இங்கே ஒரு ரெண்டு பாதை இருக்க மாட்டேங்குது. அதில் தான் இடும்பன் சன்னதி இருக்குது. அப்போ தான் அதுதான் மெயினான மெயினான பாதை. நான் இதாங்க சொன்னேன், இந்த கட்டுமானமே மிகப்பெரிய ஒரு கல்லெல்லாம் தூக்கி தூக்கி வச்சு கட்டியிருக்கிறாங்க இந்த இதை. இங்கே விநாயகர் இருக்கிறாரு, இங்கே நாக தெய்வங்கள் இருக்குது. இது எந்த இடம் இது எந்த இடம்னு தெரியல. இது மேலே போய் பார்ப்போமா? மேலே போயிட்டு வந்து கூட கூட சாமி சன்னதி நீக்கி நீக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட்டு அப்புறம் கிளம்ப வேண்டிதான். உங்களுக்கு அந்த மலையை மேலே ஏறி அந்த சமணர்கள் படுக்கையெல்லாம் காட்ட முடிஞ்சுதா? காட்ட முடியல. பார்க்கலாம், இங்கே திட்டமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேலே போய் பார்ப்போம். அழகாக இருக்குது பாருங்கள் படிப்பாதை. இங்கே நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. மலைக்கு மேலே போகிறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கிட்டு போகணும். மிகப்பெரிய ஒரு பாறை. முருகப்பெருமான் வந்து சுயம்புங்க, அங்கே இருப்பாருன்னு நினைக்கிறேன். சுயம்பு மூர்த்தி மு முருகப்பெருமான்.
இந்த மலை மேலே வந்து கபில மகரிஷின்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு தவம் பண்ணியிருக்கிறாரு இந்த இடத்துல, எனக்கு தெரியும். அதனால இந்த மலை கபிலர் மலை அப்படின்னு பேர் வந்திருக்கு. முருகப்பெருமான் இங்கே வந்து அவருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. அதனால அவர் சுயம்பு மூர்த்தி இங்கே இருக்கிறாரு. கபிலர் கபிலர் மகரிஷி அவங்க வந்து இந்த மலையில் ரொம்ப காலமாக தவம் பண்ணியிருக்காங்க. இந்த பாதைகள் வந்து அமைச்சிருக்காங்களாட்டுக்குதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் வழித்தடம். அப்படியே உங்களுக்கு காட்டிகிட்டே வரேன், நீங்களே ஏறி போகிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக வரும் பக்கம்தாங்க, ஒரு முப்பது திருச்செங்கோட்டிலேருந்து பக்கம்தான் எனக்கு. ஆனால் முருகன் நினைக்கணும்ல, இவன் இந்த டைமில் வரணும் அப்படின்னு சொல்லி அதை நினச்சிக்கிறாரு போல். நல்லா இருக்கு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பானே, அந்த மாதிரி பாருங்களேன் வழியே. இந்த முருகருக்கு எப்போ விசேஷம்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தில் தாங்க விசேஷம். இப்போ மார்கழி நடந்துகிட்ருக்கு. வருகிற தை மாதத்தில் தைப்பூசத்தில் மாபெரும் தேர் பண்டிகை நடக்கும் இந்த மலைக்கு. அதே மாதிரி நம்ம அந்த முருகப்பெருமானை பார்த்தோம் பார்த்தீங்களா, புகழிமலை முருகன், அவருக்கும் தைப்பூசம் தானாமா. அவருக்கு எப்படின்னா கரூர்லேருந்து முருகர் வருவாராம். அப்படி வந்து அவர் தேர் பண்ணுவாங்களாம், தேர் விசேஷம் நடப்பாங்களாம். இங்கே எப்படின்னு தெரில. அங்கே ஒருத்தர் எல்லாம் டீட்டெயில் சொன்னார். அந்த வீடியோ நம்ம பண்ணல. உண்மையாலுமே ஒரு ஒரு இரநூறு அடி மேலே ஏறி இருப்போம். கோவிலேருந்து ஒரு இரநூறு அடி ஏறி இருப்போம். இந்த படிக்கட்டுகள் ரொம்பவும் கஷ்டமாக தான் இருக்குது. குட்டியாக இருந்தாலுமே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா செங்குத்தான ப பாதைகள் இருக்குது இல்லையா, அதனால். இது என்ன சும்மா போட்டிருக்காங்களா இல்லை தண்ணி கொண்டு போகிற பைப்பான்னு தெரில. வந்துட்டோம். இங்கே வேலெல்லாம் நட்டு வச்சுக்கிறாங்க. வா சிவ சிவா. நம்ம ஏறி வந்த உடனே ஒரு பன்னெண்டு அடி பாஞ்சு அடியில் இருக்கிற ஒரு வேலு தான் நமக்கு தெரியுது. இது என்னங்க, இங்கே தாங்க அந்த கபிலர் மகரிஷி வந்து தவம் பண்ணாராமா. சிவலிங்கம் இங்கே விளக்கு போடுறது.
அந்த இடத்துல அந்த பாறையிலன்னு சொன்னாங்க. இங்கே உச்சி பிள்ளையார் கோயில். ஓம் நமச்சிவாய். பாதைகள் வந்து ரெண்டு பாறைக்கு இடையில காங்கிரீட் கலவையை போட்டு அமைச்சிருக்காங்க. அங்கே சூலாயுதம் இருக்கா. இங்கே இயற்கையாகவே பாறை பாருங்க நிற்கிற மாதிரி இருக்குது. ஓம் நமச்சிவாய். இதான் இங்கே பாருங்க ஐயாவோட முகம். ஓம் நம சிவாய. சித்தர்கள் வந்து எவ்வளோ வருஷம் தவம் பண்ண இடத்துக்கு நம்ம வரோம்னா எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணியிருக்குன்னு தெரியுமா? அதுவும் முருகப்பெருமானுக்கு பிடிச்ச இந்த சஷ்டி நாளில் நம்ம வர்றது ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், இந்த சிட்டியை ஃபுல்லாக தெரியுது. மேலே ஏற வேணாம், ஏன்னா அவங்க ஓம் நமச்சிவாய. இந்த பாறையிலேருந்து தாங்க அவர் தவம் பண்ணியிருக்காரு. ரெண்டு நிமிஷம் நின்றுட்டு கிளம்பிடலாம், ஏன்னா கீழே பார்த்தாங்கன்னா கத்துவாங்க. யாருமே இல்லாத இடத்துல ஏறிட்டு இருக்கக்கூடாது. நம்மளை பார்த்து நிறைய பேர் ஏறி பழகிடுவாங்க, அப்புறம் மிஸ் ஆகி தவறுதலாக கீழே விழுக்க விழுந்துருவாங்க. அதனால நம்ம மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடாது. விநாயகரை கும்பிட்டு அப்படியே அந்த இடத்துல பார்த்துட்டு திரும்பி வந்துடலாம். ஓம் நமச்சிவாய். இதாங்க ஐயாவோட முகம். அப்படியே முகம் அமைப்பு அப்படியே இருக்குது பாருங்க. இந்த இடமா எந்த இடம்னு தெரியல, ஆனால் இங்கே வந்து சூலாயுதம் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல நிறைய இடத்துல சூலாயுதத்தை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் நிறையா இடங்கள் இருக்குது, அங்கெல்லாம் போய் பேர் எழுதி வச்சுக்கிறாங்க. வாவ், மேலே யாரும் இல்லை. வாவ், இதே ஒரு ஐநூறு அடி அறநூறு அடி உயரத்தில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு விநாயகரை வணங்கிடலாமா? கபிலர் மலையில் இருக்கிற உச்சி பிள்ளையார். வாவ், சூப்பருங்க.
என்னோட சேர்ந்து நீங்களும் கபிலர் மலையை ஏறி இருப்பீங்க நம்புகிறேன். விநாயகரை சுற்றி வரலாம். எப்படி இருக்குது இடம் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு தெரில. அருமைங்க. இந்த பக்கமெல்லாம் ரொம்ப பள்ளம் அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே ஒரு பாதை போகுது, எதுக்கு போகுதுன்னு தெரில. கீழே நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே ஒரு பாதம் போச்சு இல்லையா, அந்த பாதை பின் வழியாக போகுது. ஆனால் பாதி தூரம் தான் போகுது. அதை சைடில் வந்து கருங்கல் வச்சு கட்டடம் மாதிரி அமைச்சிருக்காங்க. என்னத்துக்குன்னு தெரில. அது எதுக்கு கீழே கீழே ஏதோ சன்னதி இருக்கான்னு தெரில. இப்படி ஏறி சுற்றி வந்துட்டோம். ஓகே, கொஞ்ச நேரம் இங்கே வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்தில் முருகப்பெருமான் சன்னதி திறந்துடுவாங்க. அப்புறம் போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோவில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்துருப்பீங்கன்னு தெரில. இந்த இடம் ரொம்பவும் அழகாக இருக்குது. நீங்கள் வரதா இருந்தால் கரூர்லேருந்து நீங்கள் வரலாம், இந்த நாமக்கல் லைன்லேருந்து நீங்கள் வரலாம். வர வழியில் வேலூருக்கு பக்கத்தாலேயே ஒரு ரோடு பிரியும். அதுலேருந்து நீங்கள் கபிலர் மலையிலேருந்து நீங்கள் வேலூருக்கு போ போகிற வழியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதிமூணு கிலோமீட்டர் இருக்கும். ஜால்ராபாளையம் போகிற வழியில் இருக்கும். ஜால்ராபாளையத்துலேருந்து நீங்கள் வரலாம், ஏன்னா அந்த பக்கம் வரும் வழி. ஆனால் முக்கியமாக மெயின் ரோடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டு கரூர் போகிற வழியிலேருந்து வேலூர் பரமத்தி அந்த ஊர்லேருந்து நீங்கள் கபிலர் மலைக்கு வரலாம். பதிமூணு கிலோமீட்ரு. அங்கே சிட்டி தெரியுது பாருங்கள், அது எல்லாமே அது சிட்டி தான். புகழிமலை அங்கே இருக்குது பாருங்கள், புகழிமலை. அங்கேருந்து இதுக்கு வந்து ஒரு பதினாலு பாஞ்சு கிலோமீட்ரு இருக்குங்க. அது கரூர் மாவட்டம், இது நாமக்கல் மாவட்டம். இடையில வந்து ஒரு ஆறு தான் ஒரு பகுதி, ஆறு ஒரு பகுதியாக இருக்குங்க. அது என்ன இடம்னு தெரியலையே, அது பார்த்துடலாமா? பார்ப்போம். மரம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்க மாட்டேங்குதுங்க, இடையிலையெல்லாம் இதாயிடுச்சு. பாருங்க, பழுது பழுதடைஞ்சு போச்சு. ஆனால் பழமையான ஒரு மரம் தான். ஆனால் இன்னும் துளிர் விட்டு முளைக்குது.
மலை மேலே இருக்கிற உச்சி பிள்ளையாரும் பார்த்துருப்போம். ஐயாவோட தவ இடங்களும் இங்கே தான் பண்ணாரான்னு தெரில சரியா, ஆனால் இந்த மலையில் பண்ணார். ஆனால் அவருக்காக ஒரு இடம் இருக்குன்னா அது அதாக தான் இருக்கும். அங்கே பண்ணியிருக்கலாம். அவங்கெல்லாம் குகையில் தான் அதிகமாக பண்ணுவாங்க. நம்ம பார்த்தோம்ல, அந்த கத்திரி மலையில் பார்த்துருப்போம். அவங்க மலையோட உச்சியிலேருந்து சிவபெருமானை பார்க்கணுன்னு சொல்லி அந்த அம்மா தவத்தை தவம் இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் வந்து முருகப்பெருமானை பார்க்கணுன்னு சொல்லி ரொம்ப காலமாக தவம் இருந்தனால தான் முருகப்பெருமான் அவருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. காட்சி கொடுத்த உடனே அவர் நான் மக்களுக்கு காட்சி கொடுக்கணும்னு சொல்லி இந்த இடத்துலையே சுயம்பாக தோண்டிட்டார். நம்மெல்லாம் வந்து பார்க்கணுங்கிறதுக்கோசரம். அழகாக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மலையில் ரொம்ப அமைதியாக இருக்குது. சூட்சமமாக பல சக்திகள் இந்த மலையில் இருக்கும் இருக்குது. என்னால் இந்த இடத்துல ஃபீல் பண்ணி உணர முடியுது. யாரும் இல்லாத டைமில் வந்திருக்கோம்ல, அது நல்லாயிருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்களா, இந்த பாறை கீழே வந்து ஒரு பாறை இருக்குது, இடையில அங்கே உட்கார்ற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி குகை குகையில் குகையில் இருக்கிறத இந்த மாதிரி இடங்கள்ல தான் சித்தர்கள் தவம் பண்ணுவாங்க. நம்ம கொங்கணர் சித்தர் குகைக்கெல்லாம் போய் பார்த்துருப்போம். அங்கேயும் இதே மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்கும். ஊதி ஊரில் இருக்கிற கொங்கண சித்தரும் அதே மாதிரி தான். நம்ம சங்ககிரி பக்கத்தில் இருக்கிற வேலம்மா வலசை அந்த இடத்துல இருக்கிற கொங்கண சித்தரும் அதே போல் தான் இருக்கும். சித்தர்கள் வந்து கொ குகையில் தான் பெரும்பாலும் தவம் பண்ணுவாங்க. மக்களோட அவங்களோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தவம் பண்ணுவாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். முதல்ல தியானம் பண்ண ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் தான் தவத்தை பற்றி யோசிக்கணும். நம்மளோட எண்ணங்களை நாம் ஒருநிலைப்படுத்தி அமைதியான ஒரு மனநிலையில் இருந்தால் மட்டும்தான் தியானம் கைகூடும். அதுக்கப்புறம் தான் தவம் கைகூடும். இது எனக்கு எப்படி தெரியும்னா, நம்மளோட ஆன்மீக நண்பர்கள் சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது. நிறையா இருக்குங்க ஆன்மீகத்தில், நிறைய இருக்குது. நம்ம போக போக ஒவ்வொரு பகுதியும் பதிவுகளாக பார்ப்போம். நிறைய சித்தர்களை பற்றி தேடி போவோம். நிறையா புராண மிக்க பழமையான ஒரு கோயிலை தேடி போவோம். பழமையான ஒரு அற்புதமான க தேடலில் இருக்க போகிற, எப்படி சொல்ல போகிறோன்னு தெரியல. நிறைய தேடுவோம். நம்ம எனக்கு என்னென்ன தேடணும்னு தோணுதோ அதெல்லாம் இந்த வீடியோ பதிவில் இருக்க போது. நீங்களும் என்ன பண்ண போகிறீங்கன்னா, மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிக்கும். நிறைய இடங்களுக்கு பிளான் பண்ணி வச்சுக்கிறேன். எடுத்தோடனே எல்லாமே பண்ணிட்டோம்னா எல்லார் மாதிரியே மாறிடும். நம்ம ஒரு நமக்கு ஏற்ற ஒரு அமைப்பில் கொண்டு போவோம். நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளோட தேடல்களும் இருக்கும். நம்மளோட தேடல் எப்படி இருக்கும்னா, தான் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் தேடணும். என்னோடய தேடல் அப்படி தான். நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிறத நான் உங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் இந்த சேனல் நான் உருவாக்கியிருக்கிறேன். பல இட பல நேரங்களில் பல விஷயங்களில் நான் சொல்லாத விஷயங்களெல்லாம் இந்த சேனலில் இந்த விஷயத்தில் நான் உங்கள் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். லொடலொடன்னு பேச விரும்பலை. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிற வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் அன்பு. மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் வீரவேல். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவிலும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் மற்றவங்களுக்கு காட்டும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். முருகப்பெருமானை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்க வேண்டியதான். டாட்டா. கீழே இறங்கி வந்தாச்சுங்க. அந்த பாதை போகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதான் படிக்கட்டு. போய் பார்ப்போம் என்னமோ இது வழித்தடை இருந்ததுன்னா எதை எதுக்கோ பயன்படுத்தியிருப்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இவ்வளோ பெரிய வேலையாக செஞ்சுருக்காங்க. அந்த பக்கம் பா பார்ப்போம், எது இல்லைன்னு திரும்பி வந்துடுவோம். பா கல் ஆடுது, என்னவா இருக்குன்னு தெரியலையே. பார்த்தீங்களா எவ்வளோ இவ்வளோ பெரிய பாறையை தூக்கி வச்சுருக்காங்கன்னு. என்ன இருக்குது இங்கே? எதுவுமே இல்லையே. கிரிவலம் சுற்றுற மாதிரி போட்டாங்களா என்னமோ தெரியலையே. இருக்கலாம், பார்ப்போம். அதாக தான் இருந்துச்சுன்னா திரும்பி வந்துடலாம். எஸ்ங்க, ஆமாங்க. கீழே வந்து சுற்றுறதுக்கு மேலேயே சுற்றுற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு தான் தோணுது. பார்ப்போம், அது ரெண்டு ஸ்டெப்பு பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆயிடலாம். இந்த மாதிரி எவ்வளோ கல்லுங்க அடுக்கியிருப்பாங்க. கிரிவல பாதையாக தான் இருக்கும். ரைட், வேறு எந்த பக்கம் வழி இருக்கா?
பாறைக்குள்ளே ஒன்றுமே போகுது வழி வழி போகுது. ரைட்டு, இது கிரிவல பாதையாக தான் இருக்கும். இது எங்கே போய் ஜாயிண்ட் ஆகும்னு எனக்கு தெரியும். அங்கே முன்னாடி வந்து ஒரு கோவிலில் வந்து இந்த சாமிக்கு சாப்பாடு ஆக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு கேட்டு மாதிரி போட்டிருந்தாங்க. அது பூட்டி இருந்துச்சு. அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி போ. மேலே போகிற வழியில் வலது பக்கமாக ஒரு குகை அமைப்பில் ஒரு இருக்குங்க. ஆனால் கேட்டு போட்டிருக்காங்க. போகக்கூடாதுங்கிறனால தான் கேட்டு போட்டிருக்காங்க. இங்கே வந்து வழிப்பாதை சரியாக இல்லை, போகக்கூடாதுன்னு கேட்டு போட்டிருக்காங்க. போக முடியாது, ஏன்னா அங்கே ஒரு குகை அமைப்பில் ஒரு இடம் இருக்குது. என்னன்னு தெரியல, குகையா என்னன்னு தெரியல. போகிற வழியில் போயிட்டே இருப்போம்.